இயக்குனர் எம்.பாஸ்கர் அவர்களுடைய மகன் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். அவர் சொல்லியிருந்த விஷயங்களை ஒரு சில சினிமா வெப்சைட்டுகள்லையும் வெளியிட்டிருந்தாங்க. முதல்ல அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அவருக்கு ஒரு சில பதில்களும் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது பைரவி படத்தோட இயக்குனர் தான் எம்.பாஸ்கர், அவருடைய மகன் தான் இந்த பேட்டி கொடுத்திருந்தார். பைரவி படத்தில் தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஹீரோவாக ஆக்ட் பண்ணாங்க. அந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியும் பெற்றுச்சு. இந்த படம் பற்றி பேசும்போது தான் எம்.பாஸ்கர் அவர்களுடைய மகன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, Superstar வந்து எங்கள் அப்பா இயக்குன படத்தில் நடித்து தான் ஹீரோவானார். ஆனால் அவருக்கு வந்து எங்கள் அப்பா மேலே என்ன கருத்து வேறுபாடு அப்படின்னு தெரில. எங்கே போனாலும் எந்த மேடையாக இருந்தாலும் kalaignanam பற்றி பேசுகிறாரு, அந்த படத்தோட தயாரிப்பாளர், அப்புறம் தானு பற்றி பேசுகிறாரு. ஆனால் எங்கள் அப்பா தான் அந்த படத்தோட இயக்குனர், அவரை பற்றி எந்த மேடையிலையும் பேச மாட்டேங்கிறாரு, எம்.பாஸ்கர் அப்படிங்கிற பேரையே உச்சரிக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். இன்னும் சொல்லப்போனால் எங்கள் அப்பா தான் அவரை வந்து ஹீரோவாகவே ஆக்குனார், எங்கள் அப்பா இல்லைன்னா அவர் வந்து வில்லனாகவே நடிச்சுட்டு அப்போ கூட என்ன வேணாலும் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட பேசியிருந்தார். முதல்ல அவருக்கு வரலாறு தெரியலையா, அவங்க அப்பா சொல்லிக் கொடுக்கலையா என்னன்னு தெரில. பைரவி படத்தோட தயாரிப்பாளராக முதல்ல இருந்தவர் நம்ம தேவர் தான். ஸோ தேவர் தான் அந்த படத்தை தயாரிக்கிறதா இருந்தது. ஆனால் நம்ம kalaignanam வந்து Rajinikanth ஹீரோவாக போடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே தேவர் வந்து மறுத்தார். வில்லனாக நடிச்சிட்டு இருந்தவரை ஹீரோவாக போட்டிங்கன்னா எப்படி படம் ஓடும், அவரை ஹீரோவாக போட்டிங்கன்னா இந்த படத்துக்கு நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியாது, நீங்கள் என்னமோ பண்ணிக்கிங்க அப்படின்னு அவர் விலகின உடனே kalaignanam என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய மனைவியின் தாலியை அடமானம் வச்சு தான் தலைவருக்கு வந்து இந்த படத்தில் சம்பளம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ முழுக்க முழுக்க இந்த படத்தில் தலைவர் Rajinikanth அவர்களை போடணும் அப்படின்னு முதல்ல விரும்பினது kalaignanam அவர்கள் தான். அதுக்கப்புறமா எம்.பாஸ்கர் அவர்களுடைய மகன் சொல்லும்போது Superstar அப்படிங்கிற அந்தஸ்தே அந்த படத்தில் இருந்தான் கிடச்சிது. எங்கள் அப்பா மட்டும் அந்த படத்தில் Rajini சாரை இயக்கலை அப்படின்னா அவருக்கு அந்த Superstar பட்டமும் கிடச்சிருக்காது அப்படிங்கிற மாதிரியும் பேசினார். ஆக்சுவலாக அந்த Superstar அப்படிங்கிற பட்டமும் முதல்ல யார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயாரிப்பாளர் தானு அவர்கள் தான் அந்த படத்தில் தலைவருக்கு கொடுத்தாங்க. அதுவும் படத்தில் ஸ்க்ரீன்லலாம் வராது. சென்னை நகர விநியோக உரிமையை அவர் வாங்கியிருக்காரு. ஸோ அங்கே விளம்பரம் பண்ணும்போது அவர் வந்து Superstar Rajinikanth அப்படின்னு இந்த பேனர் ஃப்ளக்ஸ் இதெல்லாம் Superstar அப்படின்னு போட்டு விளம்பரம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அதை அப்படியே மக்கள் பின்பற்றி அது அப்படியே நிலைச்சிருச்சு. ஸோ இந்த படத்தில் முதல்ல தலைவரை நடிக்க வைக்கணும் அப்படின்னு விரும்பினது kalaignanam. இந்த படத்தில் தலைவருக்கு Superstar பட்டம் கொடுத்தது கலைப்புலி தானு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே தலைவர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அது எல்லாருக்கும் தெரியும். கலைஞானத்துக்கு வீடெலாம் கூட வழங்கியிருக்காங்க, கலைப்புலி தானுக்கு படம்லாம் நடித்து கொடுத்துருக்காங்க.
இதற்கிடையில் எம் பாஸ்கருக்கு மட்டும் ஏன் செய்யலை அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பாஸ்கருக்கும் தலைவர் வந்து ஒரு படத்தில் நடிக்கிறதுக்காக அவரே போய் தேடி போய் பார்த்து பேசும்போது அவரோட வளர்த்து கௌரவத்துக்காக அவர் வந்து நான் படம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு தலைவர் வந்து அவர் பாதையில் குறுக்கிடல. இதுதான் உண்மை. தலைவர் என்றைக்குமே வளர்த்து விட்டவங்களை மறந்ததே கிடையாது. அதுக்கு நம்ம நிறைய சம்பவங்கள் உதாரணத்துக்கு சொல்ல முடியும்.